இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, ஒரு வழியாக இரநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்டில் கையெழுத்து போட்டுட்டோம், இதுக்கு மேலே உங்களால் வந்துட்டு என்னை ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு ஒரு கர்வத்தோடு நம்ம கௌதம் வந்துட்டு ஒரு சவாலாக விட்டுட்டு இருக்காங்க இந்த கார்த்திக்கும் இந்த தக்ஷசினிக்கும். ஆனால் உண்மை தெரியாமல் இப்படி ஏமாற போகிறாங்கன்னு நினச்சாலே ரொம்ப வந்துட்டு கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா திட்டம் போட்டு இந்த கார்த்திக்கும் இந்த தக்ஷசினியும் நம்ம கௌதம் இலக்கியாவும் முட்டாள்தனமான காரியத்தில் ஈடுபட வச்சுட்டாங்க. ஏன்னா உண்மையிலே நம்ம கௌதம் வந்துட்டு ஆவேசப்பட்டு அந்த ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டது எல்லாமே இந்த கார்த்திக் தான் சொந்தமாகும் அப்படின்னு சொல்ல போனாலே ரொம்பவே வந்துட்டு கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக அண்ணனுக்கு வந்துட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணுறோமே அப்படின்னு கொஞ்சம் கூட வந்துட்டு மனசாட்சி உறுத்துக்காம இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு இந்த தக்ஷசினி கூட இவ்வளோ பெரிய கேவலமான காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வகையில் நம்ம இலக்கிய வந்துட்டு கொஞ்சம் பதட்டமாக தாங்க இருக்க போகிறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னா இந்த தக்ஷசினி வந்துட்டு நம்ம எதிர்க்கோமே, எதிர்த்தது மட்டும் முக்கியம் இல்லாமல் அதே சமயம் இந்த தக்ஷசினி வந்துட்டு ஏதாச்சும் நம்மளுக்கே தெரியாமல் ஒரு சதி திட்டத்தை போட்டு வச்சுட்டு இருப்பாளா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு வகையில் பார்த்தீங்களான்னா வீட்டுக்குள்ளே போனதும் நம்ம ஜானகியம்மா, கௌதம் நீ வந்துட்டு நினச்ச காரியம் சக்ஸஸ் ஆயிடுச்சா, உண்மையிலேயே வந்துட்டு நீ போனியா, அந்த ஒரு காரியம் என்னாச்சு, அந்த ஒரு ப்ராஜெக்டில் கையெழுத்து போட்டு இல்லை, அந்த இரநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்டில் வந்துட்டு இதுக்கு மேலே எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு மாறாதா அப்படின்னு அவ்வளோ ஆணித்தனமாக கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு எதுக்கும் நீ கவலைப்படாத ஜானம், இரநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் இதுக்கு மேலே நம்ம கிட்ட தான், யாராலையும் நம்மளை வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு அவ்வளோ ஆணித்தனமாக சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பைரவி இருந்துக்கிட்டு ரொம்பவே இலக்காரமாக சிரிச்சுட்டு இருக்காங்க. இல்லை கௌதம், நீ கோயிலில் மயக்கம் போட்டில்ல, அதில் வந்துட்டு ஏதாச்சும் மண்டை இது குழம்பிருச்சா, எனக்கு என்ன கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, ஏன்னா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்களே, ஒரு வேளை ஏதாச்சும் வந்துட்டு இதில் உள்குத்து இருக்க போகுது அப்படின்னு ஒரு பக்கம் ஏகத்தாளமாக இந்த பைரவி இருந்துக்கிட்டு நம்ம கௌதம் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதாங்க நம்ம இலக்கியாவுக்கு ஒரு டவுட்டே வருது. ஏன்னா ஒரு வேளை வந்துட்டு இவங்க சொன்ன மாதிரி ஏதாச்சும் இதில் ஒரு கலப்படமான விஷயத்த கலந்து இந்த கார்த்திக்கும் இந்த தக்ஷசினியும் பிளான் பண்ணி இதில் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு சதி திட்டத்தை பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே இந்த ஒரு விஷயத்த நம்ம இலக்கியா தாங்க கண்டுபிடிக்க போகிறாங்க. பல நாள் திருட ஒரு நாள் வெளிவர போகிறான். இவங்க ரெண்டு பேரும் என்னதான் வந்துட்டு கேவலமான காரியத்தில் ஈடுபட்டு இருந்தாலும் இல்லை, அதே சமயம் நம்ம இலக்கியாவை எப்படியாச்சும் வீட்டை விட்டு வெளியேற்றணும்னு நினச்சிட்டு இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு நம்ம கௌதம் இலக்கியா வச்சு அவனுங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.